போட்டிட்டாங்க
பார்லிமெண்ட்ல மோடியை முன்னிறுத்து போட்டியிட்டதுக்கே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை. eps அவர்களுக்கு முழு ஆதரவை கொடுக்கறதா பிஜேபி தலையால தண்ணி குடிச்சு இந்த கூட்டணியை அமைச்சிருக்காங்க. விஜய் அவர்களோட கூட்டணி நாளைக்கு அறிவிச்சாருன்னு வைங்க, இவர் வந்து சிஎம் கேண்டிடேட்டுன்னு அறிவிச்சு அதை கெடுத்துவிட்டாரு. ஆனா நாளைக்கு அவர் மனசை மாத்திக்கலாம். திமுகவுக்கு ஓட்டு போடுறவன் மறந்தும் ஏடிஎம்கேக்கு கூட ஓட்டு போடுற வாய்ப்பு இருக்கு, பிஜேபிக்கு போட மாட்டான். இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் அதிகம் எதிர்பார்க்கிறோம்னு காங்கிரஸ் கேட்குறாங்களா? ஒரு ஒப்புக்கு சப்பானியா இருக்கிற காங்கிரஸே இவ்வளோ கேட்குது. நான் சொல்லலை, திருமா அவர்கள் சொல்றாரு. சிவசேனா பிரிந்ததை போல இப்பொழுது பாமகவும் பிரிஞ்சு.
பாமக.
என் பேச்சை கேட்கலன்னா என்ன, இனிஷியலாக போட்டுக்கலாம், ஆனால் என் பேரை போடக்கூடாது.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்று நம்மிடையே நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு சோசியல் ஆக்டிவிட்டீஸ் நடிகை கஸ்தூரி அவர்கள் இணைந்திருக்கிறார். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
திரு டிடிவி அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அவர் என்னென்ன சொல்றாருன்னா, என்டிஏனுடைய ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், அதாவது தமிழ்நாட்டில் 2026 எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் முதல்வர் வேட்பாளரை தெரிவு செய்ய போகிறோம் அப்படின்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு. ஒன்று கூட்டணி அரசு தான், கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றதையும் உறுதிப்படுத்துகிறார். இந்த ரெண்டு விஷயங்களுமே இங்கே இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய முன்னணியினரெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்களும் இதுக்காக ஒர்க் பண்ணீங்க, இதுக்காக நிறைய பேசுனீங்க. இப்போ இந்த அவருடைய டிடிவி அவர்களுடைய பேச்சு எப்படி எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றுமில்லை, பாஜகவிலேருந்து டிடிவி அவர்களுக்கு ரொம்ப தீர்மானமான சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து அவர் இனி இது போல் பேச முடியாதபடிக்கு அவர் வாயடைச்சிருவாங்க.
இது அண்ணாமலை பேச முடியாத டிடிவி பேசுகிறாரா?
ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கு டிடிவி அவர்கள் ப்ராக்சி போட வேண்டிய அவசியம் இல்லை. டிடி அவர்களுக்கு அவருடைய சொந்த சூழ்நிலை, அவருக்கு வந்து eps எப்படிங்க ஆகும்?
இல்லை, இப்போ சமீபத்தில் ரெண்டு பேரும் ஆனதாகவும் அவர் மீது இருந்த ஒரு பேச்சு வழக்கை கூட அவர் வாபஸ் வாங்கினார்.
இல்லை இல்லை, அதை எப்படி ஆகும்? இல்லை,
இப்போ என் மேலே அவதூறு வழக்குன்ற வாபஸ் வாங்கி இவங்க பேசினது இந்த
அவங்க வந்து இது வரைக்கும் சேர்ந்து போட்டியிடலை. பிஜேபி மூலமாக தான் அவங்க ஒரு கூட்டணியை தெச்சு அவங்க போட்டியிடுறாங்களே தவிர அவங்க வந்து நேருக்கு நேர் வந்து இணைப்பிரியா தோழர்களாக ஆகவே முடியாது. ஏன்னா அவங்களுடைய அரசியல் வரலாறுல சசிகலா அம்மையாருடைய ஒரு பக்கம்தான் டிடிவி அவர்கள். அவருக்கு சமூக ரீதியாகவும் சரி, அரசியல் அதிமுக வரலாறு ரீதியாகவும் சரி, அவருக்கும் eps அவர்களுக்கும் ஒரு ரப்சர் இருக்கு. ஸோ நேரடியாக eps அவர்களை மீண்டும் முதலமைச்சராக தானும் இருந்து உழைத்து ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஒரு 4 சீட்டோ 5 சீட்டோ வாங்கி ஜெயிச்சு போனாங்கன்னா அவங்களுக்கு மனசு கேட்காது. இதெல்லாம் வந்து அவர் மனசுக்குள்ளதான் வைக்கணும்.
இல்லை, கூட்டணி அரசு தான் பிஜேபியில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரமுகர்கள் கூட ஆசைப்படுவது.
அவங்க பிஜேபி சொல்றது, பிஜேபி அவர்கள்
தமிழ்நாட்டில் கூட்டணி அரசு தான் சொன்னாங்க. ஆனால் இவர் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டே அப்படின்னு மாற்றி சொல்லும்போது
இது இன்னும் சொல்றேனே, பிஜேபியை சேர்ந்தவர்கள் கூட்டணி அரசுன்னு சொல்றதெல்லாம் அவங்களும் நாங்களும் வந்து கெத்து தான் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக இருக்கலாமே தவிர, அதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து தனித்து பிஜேபி போட்டியிட்ட போது அவங்களுடைய நிலைமை என்ன, அதாவது தனித்து இல்லை, என்டிஏ, பாமக, அமமுக போன்ற இதர சில கட்சிகளை சேர்த்துக்கிட்டு பிஜேபி போட்டியிட்டாங்க தானே.
மாற்றி பார்லிமெண்ட்ல போட்டிட்டாங்க.
பார்லிமெண்ட்ல மோடியை முன்னிறுத்து போட்டியிட்டதுக்கே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல விஜயகாந்துடைய மகனுக்கு எதிராக ஒரு ராதிகாவை நிறுத்தினாங்க, அதெல்லாம் it didn't work. அதிமுகவுக்கு எல்லா இடத்துலையும் கணிசமான வாக்குகள் வந்து இன்றும் அதிமுக நிராகரிக்க முடியாத ஒரு கட்சி. குறிப்பாக eps தலைமையில் இருக்கக்கூடிய ஏடிஎம்கே ஒரு வலுவான கட்சி அப்படிங்கிறத அவங்க நிரூபிச்சிட்டாங்க.
ஸோ இதே மாதிரி போனால் அந்த கூட்டணி கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ஆஹா, இந்த மாதிரி அதுதான் நான் சொல்றேனே, டிடிவி அவர்கள் ஒரு வெளிப்படுத்திய அந்த கருத்து இன்றைய கூட்டணி தர்மத்துக்கு எதிரான ஒரு கருத்து. கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்றதுல ஏதோ நாளைக்கு வந்து ஒரு பதவி, ஆட்சியில பங்கு இதெல்லாம் கேட்கலாம். அதெல்லாம் வந்து it is அத்தைக்கு மீச முளைக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம அதை வந்து மாமான்னு கூப்பிட முடியும், சரிங்களா? இப்பவே இதையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா வர்றவனும் வந்து அவநம்பிக்கையா போயிடுவான். eps அவர்களுக்கு முழு ஆதரவை கொடுக்கறதா பிஜேபி தலையால தண்ணி குடிச்சு இந்த கூட்டணியை அமைச்சிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா மக்களுடைய ஆதரவை, ஏகோபித்த ஆதரவை பெற்ற ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் அண்ணாமலை அவர்களை மாற்றி நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு தன்மையான தலைவர். ஆனா நீங்க முக்கியமா கவனிக்கிறது அதிமுகவுக்கு இணக்கமான தலைவர். அவருக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய விஷயமெல்லாம் ஏற்கனவே ஒரு நல்ல he can do plus ஒரு பூத் லெவல்ல இருந்து அனுபவசாலியான ஒரு தலைவர். கட்சி இந்த டைரக்ஷன்ல தான் போகணும்னு பாஜக கிளியரான சிக்னலை கொடுத்துட்டாங்க. அந்த சிக்னலுக்கு டிடிவி தினகரன் அவர்கள் சொல்ற நாங்கள்லாம் சேர்ந்து தான் முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாதுங்க. ஏன்னா கண்டிப்பா eps அவர்கள் தனியா போறதுக்கு வந்து ஒரு நிமிஷம் கூட ஆகாது. விஜய் அவர்களோட கூட்டணி நாளைக்கு அறிவிச்சாருன்னு வைங்க, இவர் வந்து சிஎம் கேண்டிடேட்டுன்னு அறிவிச்சு அதை கெடுத்துவிட்டாரு. ஆனா நாளைக்கு அவர் மனசை மாத்திக்கலாம். ஏன்னா ஏடிஎம்கே ஒரு மிகப்பெரிய வலுவான சக்தி தமிழ்நாட்டில், அதெல்லாம் அப்படிலாம் ஆகாது. பட் இன்னைக்கு பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியில இல்லைங்கிறதே பாதி பேருக்கு இன்னும் ரெஜிஸ்டர் ஆகலை. இப்போ திருப்பி அவங்க கூட, அதனால தான் அவங்க பாராளுமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே வந்து தனித்து போட்டியிட்டப்போ அது கூட்டணி வேட்பாளர்னு நிறைய பேர் ஏமாந்தாங்க. இதுவும் நடந்துச்சு. இப்போ அவங்க சேர்ந்து போட்டியிடும் போது நம்பர்ஸ் இன்னைக்கு கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், டிஎம்கே, காங்கிரஸும் டிஎம்கேயும் முதல் முதல்ல கூட்டணி வச்சப்போ நாமெல்லாம் வந்து நம்ப முடியாம இருந்தோம். இதெல்லாம் பழைய கதை சொல்றேன், நம்பவே முடியல.
2000
ஏன்னா காங்கிரஸை திட்டுனது மாதிரி, காமராஜரை இழிவுபடுத்தினது மாதிரி வேற எந்த கட்சியுமே செய்யல. கலைஞர் அவர்கள் தனிப்பட்ட முறையில என்னெல்லாம் பேசியிருக்காரு, இந்திரா காந்தி அவர் என்னெல்லாம் பேசியிருக்காருங்கிறதெல்லாம் வந்து வரலாறு அறியும். அப்படிப்பட்டவர்களே வந்து கூட்டணியில சேர்றாங்க, அவங்க வந்து சேர்ந்து எலெக்ஷனை சந்திக்கிறாங்க மக்களை. அப்படிங்கும்போது நம்மெல்லாம் ஐயய்யே இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு நம்ம சொன்னவங்க அவங்க ஜெயிச்சதுக்கப்புறம் வாய மூடிக்கிட்டோம். அதே போல ஒரு வலுவான கூட்டணி தான் பிஜேபி ஏடிஎம்கே. இங்க வந்து ஒரு சரியான வாக்கு ஒன்று என்னன்னா, வாக்கு வங்கியில சொல்றேன், நாம் தமிழர் வாக்கு வங்கியோ விஜய்க்காக கொடுக்கக்கூடிய இப்போ போகிற ஒரு அவருக்கு என்ன வாக்கு வங்கி இருக்குன்னு தெரியலங்க. ஏன்னா அவர் இது வரைக்கும் எந்த தேர்தலையுமே அதை நிரூபிக்கலை. ஸோ எனக்கு சொல்ல தெரியல. திமுகவுக்கு ஓட்டு போடுறவன் மறந்தும் ஏடிஎம்கேக்கு கூட ஓட்டு போடுற வாய்ப்பு இருக்கு, பிஜேபிக்கு போட மாட்டான். பிஜேபிக்கு ஓட்டு போடுறவன் மறந்தும் திமுக பக்கமோ பெரியாரியம் பேசுறவங்க கிட்டயோ சங்காத்தமே வச்சுக்க போறது இல்லை. நாம் தமிழர்கிட்டயோ விஜய் கிட்டயோ திமுக கிட்டயோ போய் டைல்யூட் ஆகாத ஓட் பேஸ் எவ்வளோ இருக்கு, அவங்களுக்கு என்ன ஒரு 5% 6% தானே இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அது வந்து கேப்டிவ் ஓட் பேஸ். பிஜேபி கிட்ட இருக்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஓட் பேஸ், வருடா வருடம் வளர்ந்து கொண்டு இருக்கும் ஒரு ஓட் பேஸ். நான் பிஜேபிக்கு ஆதரவாக சொல்லலை, கள நிலவரம் இதுதான். அதே போல ஒரு கட்சி இருக்கு தமிழ்நாட்டில், நாம் தமிழர், அது வந்து தோத்துக்கிட்டே இருக்கு, ஆனா வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்பவும் வந்து அவங்களுடைய ஒரு பெருவாரியான ஓட்டுக்களை வந்து விஜய் கவருவார்னு சொல்றாங்க. நான் அப்படி நினைக்கல. ஒரு மேபி ஒரு சின்ன ஒரு இது இருக்கலாம், பாதிப்பு இருக்கலாம்.
நியூ ஓட்டர்ஸ் சினிமா ஆர்வம் இருக்கிறவர்கள் போகலாம். ஏன்னா அவர் ஒன்று ஒன்றா கட்டமைச்சவர்.
அவரோட ஏற்கனவே அவரோட நம்பி அவர் கூட பயணிக்கிறவங்க அவரை விட்டு போவாங்கன்னு நான் நினைக்கல. ஆனா திமுகல அதிருப்தியா இருக்கிறவங்க ஒட்டுமொத்தமா போவாங்க. விசிகாவிலேருந்து பெரிய பாதிப்பு, திருமாவுக்கு பெரிய பாதிப்பு. ஏன்னா அவர் எந்த சமூகத்துக்காக அவர் வந்து போராடுறாரோ அந்த சமூகத்துல இருக்கிற இளைய தலைமுறை, முதல் தரம் கிடையாது, ஏற்கனவே ஓட்டு போட்டவங்க கூட விஜய் இல்லாததுனால போட்டவங்க இன்னைக்கு விஜய் வந்ததும் விஜய் பக்கம் சாயறாங்கிறது கருத்து கணிப்பு சொல்லுது. இன்னும் இந்த பக்கம் விசிகே ஒரு பக்கம்னா அந்த பக்கம் பாமகவில இருந்தும் அவர் வந்து எடுக்கிறாருன்னு சொல்லுது.
பெரிய
ஸோ மாறாத ஓட்டு வங்கியை வைத்திருக்கிற பாஜகவும் கணிசமான வாக்கு வங்கியை வைத்திருக்கிற அதிமுக, அதிமுகல இருக்கிறவங்க விஜய் பக்கம் போக வாய்ப்பு இருக்கு, மற்ற ரெண்டு கட்சிகளுக்கு போக, கூட்டணிகளுக்கு போக வாய்ப்பு இல்லை. அவங்க ரெண்டு பேரும் சேரும்போது டெஃபினட்டா நம்பர்ஸ் will win. கொள்கை அது இதெல்லாம் தேவையே இல்லை, மாற்றம் வரணும். இந்தியா கூட்டணிக்கு என்னங்க கொள்கை?
பிஜேபி எதிர்ப்பு தான் கொள்கை.
அவ்வளவுதான் கொள்கை. மம்தாவும் கம்யூனிஸ்டும் அங்க அடிச்சுக்கிறாங்க. பெங்கால்ல தேர்தல் நடக்குது, அங்க சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து நடந்துச்சு, அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் பாராளுமன்ற தேர்தலில் சேர்ந்துக்கிறாங்க. ஒரே தேர்தலில் இருவிதமான கொள்கை கூட்டணியை வங்காள மக்கள் பார்த்தாங்க. ஓகே, அதே போல கேரளால நடந்துச்சு. கம்யூனிஸ்ட் வந்து ராகுல் காந்திக்கு எதிராகவும் பிரியங்கா காந்திக்கு எதிராகவும் வேட்பாளரை நிறுத்தினாங்க.
காங்கிரஸ்
ஆனா பாராளுமன்ற தேர்தலில் சேர்ந்து வேலை செஞ்சாங்க. அதுவே நடக்கும் பொழுது இது ஒரு மேட்ரே கிடையாது. பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி கண்டிப்பாக ஒரு மாற்றம் வேண்டும், இந்த திமுக ஆட்சிக்கான மாற்றம் வேண்டும்ங்கிற ஒரு இடத்துல வலுவா இருந்தாங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ பாமக வந்து 50-50 மதில் மேல் பூனையா இருக்கிறதா நான் பார்க்குறேன். அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்டிஏ விட்டா வேற வழி இல்லை. ஏன்னா அவருடைய அரசியல் குறிக்கோள்களுக்கு என்டிஏ மட்டும்தான் கொடுக்க முடியும். பாமகவில் என்னத்தான் நீங்க ஒரு பெரிய வெற்றியை திமுக தரப்புலேருந்து எடுத்தாங்களோ உங்களுக்கு அதிகபட்சமா எத்தனை சீட் கொடுப்பாங்க? அங்க ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு ஏற்கனவே. அங்க ஏற்கனவே மதிமுக இன்னைக்கு எனக்கு 12 வெற்றி வேணும், அப்போ 12 வெற்றி வேணும்னா குறைந்தபட்சம் ஒரு 15-16 சீட்டாவது வேணும் அப்படிங்கிற கணக்குல இருக்காங்க. ஏன்னா மதிமுகவுக்கு இது வந்து அங்கீகார பிரச்சனை. அவங்க கட்சி வந்து சின்னம் இருக்கணும், கட்சி இருக்கணும் அப்படின்னு சொன்னா they have to get 12 MLAs. அவங்களுக்கு தேவையா சீட்டு? இன்னொரு பக்கம் காங்கிரஸ் வந்து போன வாட்டி கொடுத்தது பத்தாது, நாங்க வந்து இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் அதிகம் எதிர்பார்க்கிறோம்னு காங்கிரஸ் கேட்குறாங்களா? காங்கிரஸ் ஒரு ஒப்புக்கு சப்பானியா இருக்கிற காங்கிரஸே இவ்வளோ கேட்குது. நான் சொல்லலை, திருமா அவர்கள் சொல்றாரு. எதுவுமே செய்யாத திமுகவுக்கு ஒரு பி டீமா தமிழ்நாட்டில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற காங்கிரஸ் எல்லா வேலையும் திமுக காரன் தான் பார்க்குறான். அவங்களுக்கு கொடுக்குறீங்க, நாங்க வந்து நிரூபிச்சிருக்கிறோம், பொது தொகுதியில ஜெயிச்சிருக்கிறோம், எல்லா வேலையும் நம்முடைய காடர் செய்யறாங்க, எங்களுடைய அமைப்பு அப்படியே இருக்கு, நாங்க வந்து எங்களுக்கு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும், என்ன தப்புங்கிற கேள்வியை திரும்ப வைக்கிறார். ஸோ அங்கே ஏற்கனவே இதுக்கு நடுவில் இதர கட்சிகள் பாவம் இருந்த இருந்த கம்யூனிஸ்ட் மதுரையிலலாம் வந்து பாவம் ஜெயிச்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் அவங்களுக்கு அதிகம் இல்லைனாலும் கொடுத்ததையாவது திருப்பி கொடுங்கிற எதிர்பார்ப்பை கண்டிப்பாக சொல்லுவாங்க. வேற யாரை விட்டுருக்கேன் நான் திமுக கூட்டணியில? தமிழக வாழ்வுரிமை கட்சி அந்த ஒரே ஒரு எம்எல்ஏ அவர் வந்து இந்த பக்கம் திரும்பிடுவார், அவர் திமுகல இருக்க மாட்டார்.
இல்ல, கொங்கு
வேல்முருகன் அவர்களுக்கு திமுக கூட்டணி வந்து அவங்க சொன்னதுக்கும் செய்ததுக்கும் நான் அந்த கூட்டணி அவர் இந்த சைட்லேருந்து அந்த சைட் போகும்போது எப்படி அவங்கள கூப்பிட்டாங்க, எவ்வளோ மரியாதையாக அவங்கள வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சாங்க, அதுக்கப்புறம் எப்படி உதாசீனப்படுத்தினாங்க அப்படிங்கிற வரலாறு எனக்கு தெரியும். அவர் அங்கே தொடர்வது அவருக்கு வந்து எந்த வித பெனிஃபிட்டுமே கிடையாது. பாமக அங்கேயும் இருந்திருக்காங்க, இங்கேயும் இருந்திருக்காங்க. யார் நமக்கு வந்து சீட்டும் நோட்டும் கொடுப்பாங்க அப்படிங்கிற குறைந்தபட்ச மினிமம் கேரண்டி ப்ரோக்ராம் தான் உங்களுடைய எதிர்பார்ப்புன்னு நினைச்சிங்கன்னா, ஏன்னா அது வந்து அப்படி நினைச்சிங்கன்னா ரெண்டு பக்கமும் பேசி இதில் எது யாருக்கு பிடிச்சிருக்கோ அதை செய்வாங்க.
பாமகவினுடைய
நான் ஏற்கனவே உங்ககிட்ட ஒரு தடவை சொல்லியிருக்கேன், நாம வந்து சிவசேனா வந்து ரெண்டு பிரிவா, பிஜேபிக்கு ஒரு பக்கமும் சரத்பவாருக்கு ஒரு பக்கமும் காங்கிரஸ் ஒரு பக்கமும் போனாங்க இல்லையா சிவசேனா. அதே போல இப்பொழுது பாமகவும் பிரிஞ்சு ஏடிஎம்கே கூட்டணியில ஒருத்தர், டிஎம்கே கூட்டணியில ஒருத்தர்னு பார்க்கறதுக்கு கூட நான் தான் உண்மையானவன், நான் தான் உண்மையானவன் அப்படின்னு 30% இருந்தா போதும், டீம் ஏ டீம் பி அப்படின்னு சொல்லி போறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு.
பாமக வாய்ப்பு நிறைய இருக்கு.
அதை அரசியல்ல எதுவும் நடக்கலாம்.